இந்த அப்பூதி அடிகளாரினுடைய மகன் வாழை இலை நறுக்கப் போகும்போது அங்கே இருந்த வாழை மரத்திலே இருந்த ஒரு பாம்பு தீண்டி இறந்து போகிறான். ஆனால் தன்னுடைய மகன் இறந்து விட்டான் என்ற செய்தி தெரிந்தால் தான் வணங்கக்கூடிய அப்பர் பெருமான் விருந்தை ஏற்றுக்கொள்ளாமல் போய்விடுவாரோ என்று கருதிய அப்பூதி அடிகளார் அந்த மகனினுடைய இறந்த உடலை ஒரு துணியிலே சுற்றி கொல்லைப்புறத்திலே வைத்துவிட்டு இவருக்கு விருந்து பரிமாற வருகிறார் என்று சொன்னால் பக்தியினுடைய நிலையை என்னன்னு சொல்றது. மகனை விட பக்தி பெரியதாக இருக்கிறது. அந்த நிலையில அப்படி வந்து அழைக்கும்போது அப்பர் கேட்கிறார், எங்கே மூத்த திருநாவுக்கரசை காணவில்லையே, கூப்பிடு உன் மகனை அப்படின்னு சொல்லும்போது உண்மையை மறைக்க இயலாமல் நடந்த செய்தியை சொல்லுகிறார். உடனே அப்பர் சுவாமிகள் என்ன பண்ணுறாரு, அந்த குழந்தையை, அந்த இறந்து போன குழந்தையை அப்படியே தூக்கி கொண்டு போய் இறைவனிடத்திலே போட்டுவிட்டு, இது என்ன இப்படி ஒரு நிகழ்வு நிகழ்ந்து விட்டதே, இந்த குழந்தைக்கு உயிரை தருவது உன் கையிலே தான் இருக்கிறது, இந்த நஞ்சு நீங்க வேண்டும் என்று 10 கொலாம், அதாவது 1 கொலாம் 2 கொலாம் என்று அவருடைய பாடலை கொண்டு வரக்கூடியவர் 10 கொலாம் என்ற பாடலுக்கு வரும்போது 10 கொலாம் அவர் பாம்பின் கண் பாம்பின் பல், 10 கொலாம் எயிரும் நெறித்து கன 10 கொலாம் அவன் காயப்பட்டான், தலை 10 கொலாம் அடியார் செய்கைதானே என்று பாடிய அளவிலே அந்த மகன் தன்னுடைய உடலிலே இருக்கக்கூடிய நஞ்சு நீங்க பெற்று எழுந்தான் என்பது ஒரு வரலாறு.